இதுல தவறிளித்தது முழுக்க முழுக்க திமுக ரவுடிகள் ஒரு தனியார் தொலைக்காட்சி வளாகத்துக்குள்ளேயே வந்து கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய இடத்துல சென்னையினுடைய மையப்பகுதியில ஒரு நூறு ரவுடிகள் வந்து தனியார் தொலைக்காட்சி வளாகத்துல இப்படிப்பட்ட பிரச்சனையை பண்ணி ஆட்களை போட்டு அடித்து ரவுடிகளை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக காரங்க சும்மா இருந்திருப்பாங்களா முதல்ல முதல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து கேமரா முன்னாடி நிக்க வச்சு டசு கிழிச்சோன்னு சொன்னதோ அடிச்சோன்னு சொன்னதோ பாதிக்கப்பட்டோன்னு சொன்னதோ ட்வெண்ட்டி ஃபோர் செவன் ஆட் பண்ணியிருப்பாங்க அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேட்டட் எஃப்ஐஆர் இவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க பிஜேபி காரங்களை திமுக காரங்க தாக்குவது எங்களை காவல்துறையினர் காப்பாற்றி பத்திரமாக மீட்பது காப்பாற்ற முடியாதவர்களை திமுகவினர் போட்டு அடிப்பது இது எல்லா வீடியோ அவைலபிள் எவிடன்ஸ் இருந்தும் கூட இப்படி அப்சல்யூட்லி ஒரு ஃபேக் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அதன் மூலம் கைதுகள் நடைபெறுகின்றது மற்றவர்களை கைது செய்வதற்கு குடிக்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவினருக்கு எப்படி வேலை செய்யறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் என்ன கேட்டாலும் துணை முதல்வர் செய்வார்னா அப்ப துணை முதல்வர் என்பவர் தமிழர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் இருக்காரா இல்ல செந்தில்வேல் என்ற ஒரு பத்திரிக்கையாளருக்கு வேலை செய்வதற்காக துணை முதல்வர் அப்படின்ற பதவி வாங்கி அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரா அப்படின்ற கேள்வி வருது திமுகக்கு ஏற்கனவே பேசுவதற்கு எல்லா விவாதங்களிலும் ஒருத்தர் இருக்கும் போதும் இந்த செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தரை கட்டாயப்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளை பங்கெடுக்க வைக்கிறாங்க திமுகவை யார் விமர்சனம் செய்தாலும் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு ஏவல் நாயாக திமுகவும் முதல்வரும் முதல் துணை முதலமைச்சரும் இவரை பயன்படுத்தி வருகிறார்கள் அனைவருக்கும் வணக்கம் சென்னையில் நேற்று கீழ்ப்பாக்கத்தில் ஒரு மருத்துவமனையில் புகுந்து ஒரு ரவுடி வெட்டப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நம்ம எல்லாருமே பார்த்தோம் அதே போன்று கடந்த எட்டாம் தேதி சூளைமேட்டில் அமுதா அப்படின்ற ஒரு பெண் வீடு புகுந்து கழுத்தறுத்து கொல்லப்பட்டார் அப்படின்ற செய்தியும் நம்ம சமீபத்தில் பார்த்தோம் எட்டாம் தேதி ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஜிபி அலுவலகத்துக்கே ஒருத்தர் புகுந்து எனக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்ட ஒரு சம்பவம் நடந்தது ஜனவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வானகரம் மருது ம மதுவாயலில் ஷில்பா என்ற திருநங்கை இதே போன்று வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார் இப்போ தமிழகம் இல்லாமல் குறிப்பாக சென்னையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக எங்கள் கட்சி தலைவர்களும் நாங்களும் திரும்பி திரும்பி சொல்லிக்கொண்டே இருப்பது என்னவென்றால் காவல்துறை முழுக்க முழுக்க அரசியல் மயமாக்கப்பட்டு திமுகவினருக்கு மட்டுமே வேலை செய்யக்கூடிய ஒரு ஃபோர்ஸாக தமிழகத்தில் இன்றைக்கி மாறிடுச்சு அதனுடைய மிகச்சிறந்த உதாரணமாக சமீபத்தில் தந்தி அலுவலகத்தில் எக்மோரில் மூன்று நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற சம்பவம் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் இப்போ அந்த ஒரு விவாத அரங்கம் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஏற்படுத்தி ஒரு விவாத அரங்கத்தில் ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்கு ஆறு பேர் கலந்துக்கிறோம் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் மூணு பேரு அதுல கலந்துக்க வந்த ஒரு பத்திரிகையாளர் செந்தில் அப்படின்றவர் அவர் கலந்துட்டு பேசும்போது தவறான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே வந்தார் உதாரணமாக கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தொகுப்பை திமுக அரசு வழங்கியது அப்படின்ற ஒரு பொய்ய சொன்னார் தவறான கருத்து கீழே இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக நாம் தமிழர் பாஜக போன்றவர்கள் கீழே போது எல்லாருமே அதை எதிர்க்கிறாங்க போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க உடனே அதற்கு கோபப்பட்டு மேடையிலேயே தனியார் தொலைக்காட்சி ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவாதம் கீழே ஒரு நூற்றம்பது பேர் உட்காந்துருக்காங்க பயன்படுத்தக்கூடாத மிக மிக அவதூறான ஒரு வார்த்தையை சொல்லி மேடையிலே தவறாக பேசிட்டு அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போகிறார் வெளியே போறவர் வீட்டுக்கு போகாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் மொபிலைஸ் பண்ணிட்டு நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் ஒரு இரண்டு மணி நேரம் அங்கேயே காத்திருந்து வெளியே உடனே பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற மோட்டிவ்ல அங்கே இருந்தார் அவரே வீடியோவாக போட்டிருக்கார் அவங்க வெளியே வரட்டும் அவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் சேகர்பாபுவனுடைய படை திமுகவினுடைய படை நாங்கள் எல்லாம் இருக்கோம்னு சொல்லிட்டு அங்கே பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே காத்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் நடக்குது இந்த ஸ்டுடியோவில் ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே தான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியுது வெளியே இவ்வளவு பிரச்சனை நடக்குது திமுகலேருந்து இருந்து ஒரு ரவுடிஸ் நூறு பேர் வந்திருக்காங்க பிரச்சனை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேனல் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா அங்க உள்ள இருந்த தமிழ் செல்வன் அப்படின்ற திமுகவினுடைய பிரதிநிதி அவர் தேனி தொகுதியினுடைய எம்பியா இருக்கார் அவர்கிட்ட போய் திமுகல இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அவங்கள சமாதானப்படுத்துங்கன்னு சேனல் நிர்வாகம் சொல்லுது உடனே அவர் வெளியே போய் அவங்க கிட்ட பேசுறாரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு உள்ள அந்த அரங்கத்துக்குள்ள வந்து எங்க என்ன சொல்றாருன்னா நான் சொன்னா அவங்க கேட்குற மாதிரி தெரியல நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது திமுகலேருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் திமுக எம்பி போய் பேசி கூட அவங்களால அவங்கள கலைக்க முடியல அன்லாஃபுல் அசம்பிளி அது அதை கலைக்க முடியல சரி நான் என்ன சொன்னேன் நான் போய் பேசுகிறேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளோ கலாட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த எங்களுடைய தம்பிகள் பிஜேபி இளைஞரணியை சார்ந்தவர்கள் பிஜேபி சேர்ந்தவர்கள் ஒரு முப்பது நாற்பது சேர்ந்து நாங்கள் பேசுறதுக்காக போகிறோம் பேச்சு ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய சுதாகர் அப்படின்னு எழும்பூர் பகுதியுடைய திமுக பகுதி செயலாளர் அவர் தலைமையில் வந்த கூட்டம் எங்களை அடிக்கிறதுக்கு பாயிறாங்க தாக்கிறதுக்கு வராங்க இது எல்லாமே வீடியோ ரெக்கார்டிங்கில் எங்ககிட்டேயும் இருக்குது அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லையும் கிடைக்கும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் இப்படி அட்டாக் பண்ண வரும்போது என்னை தாக்குறதுக்கு வராங்க திமுகவை சேர்ந்து இருபது முப்பது பேர் ஒரு பாட்டில்லாம் எடுத்துகிட்டு மற்ற ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு என்னை தாக்குறதுக்கு வரும்போது நடுவில் போலீஸ் வந்து குறுக்கிட்டு என்னை பாதுகாப்பாக அந்த கேட்டுக்குள்ள கொண்டு போய் அடைக்கிறாங்க இந்த பக்கம் மாட்டியார் பிஜேபி இளைஞணி தம்பிகளை போட்டு திமுகவினர் அடிக்கிறார்கள் அங்க கரண்ட் கட் செய்யப்படுது அந்த இருட்டுல போட்டு அடிக்கிறாங்க இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்று விட்டு பாதிக்கப்பட்டவர்கள்லாம் உடனடியா ஜிஎச்ல போய் அந்த முதல் உதவியை எடுத்துக்கிட்டு அந்த ஏஆர் எல்லாம் ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போலீஸ் வராங்க அந்த வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிட்ட வந்து எங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மூன்று பேர்கிட்டையும் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறாங்க இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவென்ட் நடக்குது இப்போ இதுல தவறிழைத்தது முழுக்க முழுக்க திமுக ரவுடிகள் ஒரு தனியார் தொலைக்காட்சி வளாகத்துக்குள்ளே வந்து கமிஷனர் ஆபீஸ் இருக்கக்கூடிய இடத்துல சென்னையினுடைய மையப்பகுதியில ஒரு நூறு ரவுடிகள் வந்து தனியார் தொலைக்காட்சி வளாகத்துல இப்படிப்பட்ட பிரச்சனையை பண்ணி ஆட்களை போட்டு அடித்து ரவுடிகளை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா எதிர் முகாமில் அந்த இடத்துக்கு வராத ஒரு பெண்கிட்ட புகார் வாங்கப்படுது அல்லது ஆளும் கட்சியினர் அழுத்தம் கொடுத்து கொடுக்கப்படுகின்றது அந்த பெண் கிட்ட ஒரு புகாரை வாங்கி அந்த புகாரை எஃப்ஐஆராக பதிவு செய்து எங்கள் இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் லால் பிரசாத் அப்படின்ற ஒருத்தரை ஒரு சட்டவிரோதமாக கைது செய்தது மட்டுமில்லாமல் எஃப்ஐஆரில் சேர்த்திருக்கக்கூடிய பெயர்களை கைது செய்வதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது இதில் இந்த எஃப்ஐஆரில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் முக்கியம் இது ஏன் முக்கியம்னா தமிழகத்தில் திமுக என்ற கட்சி எந்த எல்லைக்கும் ஏன் செல்வார்கள் தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினர் மட்டும் இல்லாமல் திமுகவினரே ஏன் திமுகவினரிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு இந்த எஃப்ஐஆர் ஒரு சாட்சி இந்த எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நான் படிக்கிறேன் அதாவது இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கக்கூடியவரே அந்த வளாகத்துக்கு எட்டு பதினஞ்சுக்கு தான் வந்தேன்னு சொல்லியிருக்கார் ஆனால் பத்திரிகையாளர் செந்தில்வேல் என்ன சொல்றாருன்னா ஒருத்தர் கூட எட்டு மணிக்கு மேலயோ ஏழு மணிக்கு மேலேயோ வரவில்லை அங்க வந்த திமுக காரங்களாம் உள்ள இடம் கிடைக்காதனால வெளியே உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்னு செந்தில்வேல் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு ஆனால் இந்த எஃப்ஐஆர் கொடுத்துருக்கக்கூடிய பெண்ணே என்ன சொல்கிறாங்கன்னா எட்டு பதினஞ்சுக்கு தான் நான் அந்த இடத்துக்கே வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க நாங்க கேட்பது என்னவென்றால் அந்த விவாத நிகழ்ச்சி அஞ்சரை மணிக்கு ஆரம்பிக்குது அஞ்சரை மணிக்கு ஆரம்பிக்க கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு எட்டு பதினைந்துக்கு இந்த பெண் எதற்காக உள்ள வந்தாங்க கூட யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்போ நீங்க விவாதத்துல கலந்துக்கிறதுக்கு வரல பிரச்சனை பண்றதுக்கு வரீங்கன்றதுக்கு உங்க எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய தகவலே ஒரு முதல் சாட்சியாக இருக்கின்றது அடுத்தது பாருங்க நான் சொன்ன அங்க என்ன நடந்ததுன்னு இவங்க சொல்லக்கூடிய வருஷன் அதாவது திமுக சொல்லக்கூடிய வருஷன் அதை கேட்டுட்டு காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய வருஷன் என்ன சொல்லுதுன்னு பாருங்க இதுல இருக்கிறது அப்படியே நான் படிக்கிறேன் இன்று அதாவது சம்பவம் நடந்த ஒன்பதாம் தேதி பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள தினத்தள்ளி செய்தித்தாள் அலுவலகத்திற்கு உள்ள விவாத நிகழ்ச்சிக்கு எட்டு பதினைந்து மணிக்கு சென்றேனா அதாவது எட்டு மணிக்கு முடிய போற டிபேட்டுக்கு எட்டு பதினைஞ்சுக்கு வந்திருக்காங்க இந்த மேடம் அங்கு நான் நின்று கொண்டிருக்கும் போது சுமார் எட்டு முப்பது மணிக்கு நிகழ்ச்சி நடைபெற்ற அறையை விட்டு குழுவாக பத்து பேர் வெளியே ஓடி வந்தனரா என்னை பார்த்து பின்னால் பெயர் தெரிந்த பாஜகவை சார்ந்த மாநில இளைஞரணி தலைவர் நான் ரவுடி சூர்யாவா என் பேர் என்னவாமா ரவுடி சூர்யா எஃப்ஐஆர்ல ரவுடி சூர்யா என்பவர் அங்கிருந்த மற்ற பாஜக நிர்வாகிகளிடம் தோ வராங்க பாருங்க திமுக பயன்படுத்த முடியாது துணியை கிளிங்கடா என்று சொல்ல அவர் பக்கத்தில் இருந்த பின்னால் பெயர் விலாசம் கேட்டு தெரிந்த கொடுங்கியூரை சேர்ந்த பாரதி கண்ணன் விக்னேஷ் திருவள்ளூரை சேர்ந்த லால் பிரசாத் மற்றும் பத்மநாபன் ஹரிபிரசாத் மணி மற்றும் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய நபர்கள் ஆகியோர்கள் என்னை சுற்றி வளைத்து கொண்டு ரவுடி சூர்யா என்பவன் என் கன்னத்தில் ஓங்கி அரைந்து ஓத்தா சாவடி பீப் என திட்டினார் அங்கிருந்த பாரதி கண்ணன் என் வயிற்றில் எட்டி உதைத்தார் நான் வழி தாங்காமல் கொண்டு ஓட முயற்சி செய்த அந்த ஏழு பேர் மற்றும் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய நபர்கள் என்னை விடாமல் சுற்றி வளைத்து கொண்டு கையிலும் முதுகிலும் மாறி மாறி அடித்தார்கள் அவர்கள் நீ என்னடி இங்க வர சென்னையில் நாங்க வைக்கிறது தாண்டி சட்டம் என்று கூறி அங்கு கீழே கிடந்த கல்லை எடுத்து என் மீது எறிந்து இனிமேல் இங்க வந்த உன்னை கல்லால் அடிச்சு கொன்று விடுவோம் என்று பெண்ணின் மானத்திற்கு குந்தகம் ஏற்படும் நோக்கில் என்னை மிரட்டினார்கள் பின்னர் பாஜகவை சேர்ந்த ரவுடி சூர்யா இவளை இங்கே மானபங்கம் செய்தாதான் திமுகவை சேர்ந்த பெண்கள் பயப்படுவார்கள் என்று என்னை அசிங்கமாக பேசினான் நான் பயந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டேன் எனக்கு மயக்கமாகவும் பதற்றமாகவும் என்பதால் எம்சி சி மருத்துவமனைக்கு கேஎம்சி மருத்துவமனைக்கு சென்று இன்று பத்தாம் தேதி முதல் காலை நான் மருத்துவமனையில் உள்ள சிகிச்சை பெற்ற போது போலீசார் வந்து என்னை விசாரணை செய்த போது மேற்படி விகிதங்களை கூறி என்னை அசிங்கமாக பேசி கையால் மாறி மாறி அடித்து என் துணியை பிடித்து இழுத்து மாணபகம் செய்ய வேண்டும் என்று சைகையாலும் வார்த்தையாலும் பேசி பெண்மையின் மானத்திற்கு குந்தகம் ஏற்படுத்தி கொலை மிரட்டல் விடுத்த மேற்படி ஏழு நபர்கள் மற்றும் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் போது புகார் அளிக்கிறேன் அதாவதுங்க இப்படி இந்த பெண் கூறிய போன்று இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தா இந்த திமுக காரங்க சும்மா இருந்திருப்பாங்களா முதல்ல முதல்ல அந்த பொண்ணை கொண்டு வந்து கேமரா முன்னாடி நிக்க வச்சு டஸுக்கு கிழிச்சோன்னு சொன்னதோ அடிச்சோன்னு சொன்னதோ பாதிக்கப்பட்டோன்னு சொன்னதோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஆட் பண்ணியிருப்பாங்க அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு மோட்டிவேட்டட் எஃப்ஐஆர் இவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க இப்போ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு அதாவது அலுவலகத்துக்குள்ள ஒரு சம்பவம் செல்போனால அனைவராடும் படம் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் சிசிடிவில ஃபுட்டேஜஸ் இருக்கக்கூடிய சம்பவம் பிஜேபி காரங்களை திமுக காரங்க தாக்குவது எங்களை காவல்துறையினர் காப்பாற்றி பத்திரமாக மீட்பது காப்பாற்ற முடியாதவர்களை திமுகவினர் போட்டு அடிப்பது இது எல்லா வீடியோ அவைலபிள் எவிடன்ஸ் இருந்தும் கூட இப்படி அப்சல்யூட்லி ஒரு ஃபேக் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அதன் மூலம் கைதுகள் நடைபெறுகின்றது மற்றவர்களை கைது செய்வதற்கு துடிக்கிறார்கள் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவினருக்கு எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் முதல்வர் பார்த்துட்டு இருக்காருன்னா முதல்வர் வந்து காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடியவர் கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் திமுகவினர் குற்றம் செய்த ஒரு சம்பவம் எப்படி திருப்பப்பட்டு பிஜேபி காரங்க தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இதை மாற்றி எஃப்ஐஆர் போட்டு அவர்களை கைது செய்து என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் ஆட்சியில இருக்கும் அதிகாரத்துல இருக்கும் அப்படின்றதுனால என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்றது இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் இவர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்காது இரண்டாவது செந்தில்வேல் என்ற பத்திரிகையாளர் அவருக்கு வந்து உள்ள பிரச்சனை நடந்துருச்சுன்னா வெளியே போய் அவர் ஏன் திமுக காரங்களை கூப்பிடணும் அப்ப திமுகவினுடைய ஊதுக்குழலாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா அப்படின்ற கேள்வி வருது இவ்வளவு நாள் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு போட்டுட்டு வந்தவர் முந்தா நேத்து நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துக்கு போகும்போது பத்திரிகையாளர் அப்படின்ற அடைமொழியை எடுத்துட்டு அரசியல் விமர்சகர் அப்படின்னு போட்டுட்டார் இப்போ இந்த செந்தில்வேல் என்பவருக்கு தமிழக அரசாங்கத்திடமிருந்து எவ்வளவு பணம் மாதம் மாதம் போகிறது இதுவரைக்கும் எவ்வளவு பணம் போயிருக்கு எதனால அவர் திமுகவினுடைய ஒரு ஊதுக்குழலாக செயல்படுகிறார் அவருக்கு ஒரு பிரச்சனையோ இல்ல அவர் ஏதோ கோவப்படுறாரோ அவர் அசிங்கப்படுத்திட்டாங்கனாலோ திமுகவினர் அங்க வந்து எதற்கு நிற்க வேண்டும் திமுகவினுடைய எம்பியே அங்க நின்றுட்டு உட்காந்துட்டு இருக்காரு அவரு நல்லபடியா பேசுறாரு அவருக்கு எந்த பிரச்சனையுமே வரல ஆனா இவருக்கு ஏன் பிரச்சனை வருது இந்த சம்பவம் ஒன்பதாம் தேதி அதே இடத்துல நடக்குது எட்டாம் தேதி அதே வளாகத்துல இன்னொரு தனியார் தொலைக்காட்சிக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது அந்த நிகழ்ச்சியில நாம் தமிழரை சேர்ந்த கார்த்திகா என்கின்ற சகோதரி இதே போன்ற விவாதத்துல பேசிட்டு இருக்கும் போது குறுக்கு புகுந்து இதே செந்தில்வேல் என்பவர் மைக்கு பிடிச்சி அவர்களை மிரட்டி இருக்கிறார் அப்படின்றதையும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பார்வையாளர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மற்றவர்களும் உதாரணமாக அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை எம்பி அப்படின்னு இருக்காரு அவர்களா இருந்திருக்காங்க அவங்களுக்கு முன்னாடியுமே இது போன்ற ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார் செந்தில்வேல் முதல் நாள் மிரட்டலை கொடுத்தவர் அடுத்த நாள் அடியாட்களை கூப்பிட்டு வந்து கலவரம் செய்து கலவரம் செய்தவர்களை தப்பிக்க விட்டு யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் மீது வழக்கை பதிய வைத்து அவர்களை கைது செய்ய வைத்திருக்கிறார் அப்போ இவருக்கு துணை முதல்வருடைய ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க துணை முதல்வர் விட இவர் நெருங்கி பழகுவதால இவர் என்ன கேட்டாலும் அவர் செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க இவர் என்ன கேட்டாலும் துணை முதல்வர் செய்வார்னா அப்போ துணை முதல்வர் என்பவர் தமிழர்களுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் இருக்காரா இல்லை செந்தில்வேல் என்ற ஒரு பத்திரிகையாளருக்கு வேலை செய்வதற்காக துணை முதல்வர் அப்படின்ற பதவி வாங்கி அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காரா அப்படின்ற கேள்வி வருது இப்போ நாங்கள் கேட்பது என்னவென்றால் காவல்துறைக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு இரண்டு தரப்பிலிருந்து இப்போ மருத்துவமனையில் நாங்கள் காவல்துறைக்கு புகார் கொடுத்துருக்கோம் அந்த புகாரினுடைய நகல் எங்ககிட்ட இருக்கு பாதிக்கப்பட்ட மூன்று பேருமே புகார் கொடுத்துருக்கோம் நாங்க கொடுத்த புகாரில் எஃப்ஐஆர் பதிவு செய்யாம எங்க புகாரை வாங்கி படிச்சு பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை பார்த்துட்டு அவங்க எல்லாம் எடுத்துட்டு அவங்க பேரை எஃப்ஐஆரில் போட்டு குற்றவாளிகளாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் சட்டத்தை எவ்வளவு கேலியாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் தமிழக காவல்துறை என்பது ஒரு மிகச்சிறந்த ஃபோர்ஸாக இருந்தாலும் கூட இந்த திமுகவினர் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறத தவிர இது போன்ற அரசியல் எதிரிகளையும் அரசியலில் உதயநிதி ஸ்டாலின் நண்பராக இருந்தால் அவருக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டால் அவரை காப்பாற்றுவதற்காக இப்போ இந்த எஃப்ஐஆர் போடுறதுலங்க என் கூட இருந்தவங்க இளைஞரணியில் இருந்து கூட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இவங்க ஐடென்டிஃபை பண்ணி கேமரா மூலமாக ஒவ்வொருத்தர் யாரு அவங்க அட்ரஸ் என்ன அவர்களை கண்டுபிடித்து இந்த எஃப்ஐஆரில் போட்டிருக்காங்கன்னா மக்களை பாதுகாக்க வேண்டிய அந்த ப்ரெஷியஸ் டைம் இது போன்ற பிஜேபியை சார்ந்தவர்களை பிரச்சனையில் உள்ளாக்குவதற்காக காவல்துறையினர் குறைந்தபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் காவல்துறையில குறைந்தபட்சம் ஒரு இருபது முப்பது பேர் இந்த ஃபேக் எஃப்ஐஆர் போடுறதுக்கும் இதுல இருக்கிறவங்களை கைது செய்வதற்கு மட்டுமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்போ சட்டம் ஒழுங்கு நீங்க எப்ப பாதுகாப்பீங்க மக்களை எப்ப பாதுகாப்பீங்க இது வந்து உங்களுக்கு வெக்கமா இல்லையா அசிங்கமா இல்லையா முதல்வரை பார்த்தும் துணை முதல்வரை பார்த்தும் கேட்கிறோம் நீங்க சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமையில் இருக்கீங்க வீடியோஸ் எல்லா வீடியோஸும் கிட்ட இருக்கு திமுகவினர் எங்களை தாக்குவது திமுகவினர் எங்களை அசிங்கமாக பேசுவது அங்கே இருக்கிற சிசிடிவி முதற்கொண்டு எல்லா இடத்துலயுமே பதியப்பட்டிருக்கும் ஆனால் இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ள இருந்து வெளியே வர்றது நான் வெளியே வர்றது ஏன்னு சொல்லிட்டேன் திமுக எம்பி போய் சமரசம் பேசி அவரால் பேசி அந்த கூட்டத்தை கலைக்க முடியல அப்படின்ற காரணத்தினால என்கிட்ட வந்து கேட்குறாங்க அந்த சேனல் நிர்வாகமும் என்கிட்ட வந்து கேட்குது நீங்கள் போய் பேசி சமரசம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன சொன்னேன் நான் எந்த தப்புமே பண்ணல எங்கள் ஆட்கள் எந்த தப்புமே பண்ணல எங்களுக்கு என்ன பிரச்சனை நான் உள்ளே போகிறேன் வெளியே போய் அங்கே நின்றுட்டு இருக்காங்க குழுவாக அவங்க கிட்ட பேசுகிறேன் அவங்க கிட்டே பேசிட்டு பேச பேச பிரச்சனை வர்றதுனால என்னை காவல்துறையினர் தான் காப்பாற்றி கொண்டு போய் அந்த கேட்டுக்குள்ளே அடைக்கிறாங்க அப்போது இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் கேட்டாலே தெரியும் என்னை காவல்துறையினர் கொண்டு போய் காப்பாற்றுறதுனால காவல்துறையினரை போட்டு திமுக அடிக்கிறது ஹெல்மெட் போட்டு அடிக்கிறாங்க அந்த வீடியோ கூட என்னோடய சமூக சமூக வலைதளத்தில் போட்டிருக்கேன் ஒரு போலீஸாருக்கு அடியில் ரத்தம் கையில் வந்துட்டு இருந்தது நாங்கள் பார்த்தோம் தந்தி டிவி செக்யூரிட்டி கார்டு எங்களை பாதுகாக்கிறதுக்கு வந்தவங்களை போட்டு அடித்ததில் அந்த ஒருத்தருக்கு மண்டை உடைஞ்சு ஒருத்தருக்கு கை உடைஞ்சி ரத்தம் வந்த காட்சிகள்லாம் நாங்கள் பார்த்தோம் இதை செஞ்சது முழுக்க முழுக்க அனைவருமே திமுகவை சார்ந்தவர்கள் ஆனால் அவங்கள பற்றிலாம் எந்த பேச்சு வராமல் காவல்துறையினர் எதுவுமே விசாரிக்காமல் எங்கள் மேலே எஃப்ஐஆரை போட்டு எங்களை கைது செய்கிறதுக்கு தேடிட்டு இருக்காங்க நேற்று நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் இன்டர்னிம் ப்ரொடெக்ஷன் வாங்கியிருக்கோம் இப்போ இந்த எஃப்ஐஆரை படிச்சு பார்த்தாலே எவ்வளவு மோட்டிவேட்டடு அந்த பொண்ணு யாருன்னே தெரில அந்த வளாகத்துக்கே வரல அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு எஃப்ஐஆர் வாங்கி இப்படி போட்டு இப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு ஆ மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞரின் தலைவராக தொடர்ந்து ஊடகங்களில் பங்கேற்று கொண்டு இருக்கக்கூடிய மேலேயே இப்படி ஒரு எஃப்ஐஆர் போட்டு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னா தமிழக மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படின்றத நீங்க வந்து சொல்லணும் ரெண்டாவது பத்திரிக்கையாளர் அப்படின்ற போர்வையில் வந்துட்டு இருக்கிறவரை பத்தி நான் சொன்னேன் இப்போ அரசியல் விமர்சகராக மாறிட்டார் திமுகக்கு ஏற்கனவே பேசுவதற்கு எல்லா விவாதங்களையும் ஒருத்தர் இருக்கும் போதும் இந்த செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தரை கட்டாயப்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்க வைக்கிறாங்க எங்களுக்கு சேனல்ல இருக்கக்கூடிய எடிட்டர்ஸே சொல்றாங்க எங்களுக்கு கூப்பிடுவதற்கு விருப்பம் இல்லை ஆளும் கட்சியிலிருந்து எங்களை ஃபோர்ஸ் பண்ணி இவங்களை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக என்ன நினைக்குதுன்னா ஊடகம் சுதந்திரமாக செயல்படக்கூடாது அதனால செந்தில்வேன்ற ஒருத்தருக்கு பணம் கொடுத்து மாதம் மாதம் காசு கொடுத்து வளர்த்து பாதுகாத்து அவரை இந்த ஊடகங்களுக்கெல்லாம் அனுப்பி திமுகவை யார் விமர்சனம் செய்தாலும் அவர்களை தாக்கக்கூடிய ஒரு ஏவல் நாயாக திமுகவும் முதல்வரும் முத துணை முதலமைச்சரும் இவரை பயன்படுத்தி வருகிறார்கள் இப்போ இந்த முழு சம்பவம் நடந்ததுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்லிடுறேன் இப்போ இது நடந்ததற்கான காரணம் என்னவென்றால் இப்போ தேர்தல் வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சு தொடர்ந்து இது போன்ற விவாத நிகழ்ச்சிகள் பல ஊடகங்கள்ல நடைபெற்று கொண்டு வருகின்றது சென்னை மட்டும் இல்லாமல் அனைத்து ஊர்களிலும் எல்லா தொலைக்காட்சியிலும் நடத்துறாங்க இப்போ இது நடக்கும்போது என்ன ஆகுதா பாஜகவினுடைய பிரதிநிதி நிச்சயமா கலந்து கொள்கிறாங்க அதிமுக எதிர்கட்சின்ற வகையில கலந்துக்கிறாங்க நாம் தமிழர் நான்காவது கட்சியாக இருக்கிறதுனால அவங்க கலந்துக்கிறாங்க தாவேக்கா என்கின்ற புது கட்சி வந்திருக்கு அவங்களும் கலந்துக்கிறாங்க இப்ப அன்னைக்கு அந்த அரங்கத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நூத்தி பேர் இருந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சி அதிமுக தமிழக வெற்றி கழகம் பாஜக இந்த நான்கு கட்சியை சேர்ந்தவர்கள் தான் தொண்ணூறு சதவீதமான ஆடியன்ஸ் இருந்தாங்க திமுகல இருந்து நாலஞ்சு பேர் கூட வரல அதே போன்று எல்லா விவாதங்களையும் கருத்துருவாக்கம் எப்படி ஏற்படுதுன்னா இங்க இருக்கக்கூடிய நாலு கட்சிகளும் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தாவேக்காவும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி இங்கு ஆளும் கட்சியாக திமுக இருப்பதனால் திமுகவை நோக்கிய விமர்சனங்களை வைக்கிறார்கள் அது பதில் சொல்வதற்கு திமுக இருக்கக்கூடிய பேச்சாளர்களுக்கும் முடியவில்லை அவங்களால எதுவுமே சொல்ல முடியாது எவ்வளவோ பண்ணி பார்த்தாங்க அதுக்கப்புறமா செந்தில் போன்ற ஏவல் ஆட்களை அனுப்பி பார்த்தாங்க இது போன்ற விவாதங்களுக்கு ஒரு திமுக இருந்தும் செந்தில் போன்ற ஒரு ஏவல் ஆட்கள் இருந்தும் கூட அந்த விவாதங்களில் அவர்களால் சமாளிக்க முடியவில்லை ஏனென்றால் எதிர்முகாமில் இருந்து அவ்வளோ ஷார்ப் கிரிட்டிசிசம் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆட்சியின் நிர்வாக சீர்கேடு இவர்கள் ஆட்சியின் லட்சணம் இது எல்லாமே மக்கள் முன்னாடி அம்பதுப்பட்டு பட்டு போவதனால ஏற்கனவே திட்டம் தீட்டியிருக்காங்க இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் ஒரு கலவரத்தை பண்ணணும் அப்படி ஒரு கலவரத்தை பண்ணிட்டோம்னா இனிமே இது போன்ற விவாத நிகழ்ச்சிகளை ஒன்று நடத்த முடியாது இல்லைன்னா போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் நடத்தணும் அப்படின்னு ஒரு நிலை உருவாகும் அப்போ போலீஸ் பெர்மிஷன் வாங்கி நடத்தணும்ன்ற நிகழ்ச்சின்றப்போ இந்த சேனல்காரங்க போய் ஒரு ஆறு பேர் கொடுத்தாங்கன்னா அவங்க மாற்ற சொல்லுவாங்க ஆளும் கட்சி சொல்வதனால் அதனால இது போன்ற நிகழ்ச்சிகள் இனிமே தமிழகத்தில் நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக திட்டமிட்டு திமுக செய்த ஒரு கலவரம் அந்த கலவரத்துல பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகளாக மாக்கியது ஒட்டுமொத்த அதிகார துஷ்பிரயோகம் இதை எதிர்த்து சும்மா இருப்போன்னு மட்டும் நினைக்க வேண்டாம் இங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு எவிடன்ஸ் வீடியோஸ் இருக்கு தமிழகம் முழுக்க மக்கள் பார்க்கறாங்க அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் பாக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் பாக்குறாங்க அங்க இருக்கக்கூடிய திமுகவினரே பாக்கிறாங்க அவங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிட்டு அவங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்ச மாதிரி ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்வீங்கன்னா இதற்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் இதிலிருந்து எங்களை தற்காத்து கொள்வதற்கு அம்பேத்கர் அவர்கள் இலக்கிய அரசியல் சாசனம் பல வழிகளை கொடுத்துருக்கின்றது அதை ஒன்று ஒன்றா நாங்கள் பண்ண போகிறோம் நாங்கள் கொடுத்த நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே ஏன் நீங்கள் இன்னும் வழக்கு பதிவு செய்யலை அப்படின்றத கேட்க போகிறோம் போராட்டம் பண்ணுவோம் நீதிமன்றத்தை அணுகுவோம் அனைத்தையுமே அணுகுவோம் நாங்கள் இப்போது எங்கள் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு எங்களுக்கு இன்ட்ரீம் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்குன்னா இந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து பார்த்தாலே இது முற்றிலும் பொய்யானது அப்படின்றத எல்லாருமே சொல்லிடுவாங்க இது பதிந்தவங்களே காவல்துறையினே மிகுந்த வருத்தத்தோடு தான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்திருப்பார்கள் ஏனென்றால் அங்கே காவல்துறையினர் வந்துட்டாங்க இதுல இன்னொரு முக்கியமான கூத்து என்னன்னா இந்த நிகழ்ச்சி நடக்கும் போதே நான் மேடையில் இருந்தேன் கீழே எங்கள் தொண்டர்கள்லாம் உட்கார்ந்துருந்தாங்க எங்கள் தொண்டர்களுக்கு தகவல் வருது இது போன்று வெளியே நிற்கிறாங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஐஆர்ல ஏ டூவாக இருக்கக்கூடிய பாரதி கண்ணன் அந்த பாரதி கண்ணன் தான் அந்த பொண்ணு போட்டு வயிற்றுல தான் ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்த பாரதி கண்ணன் அப்படின்றவர் கிட்டத்தட்ட ஒரு ஏழே முக்கால் மணிக்கே நூறு நம்பருக்கு ஃபோன் பண்ணி அங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் சொல்றாரு பிஜேபிக்காரங்களாம் நாங்க உள்ள உக்காந்துட்டு இருக்கோம் எங்களை தாக்குவதற்கு திமுக காரர்கள் வெளியே நின்றுட்டு இருக்காங்க தயவு செய்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு ஏழே முக்கால் மணிக்கே ஃபோன் பண்ணி அந்த ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம் நிச்சயமாக காவல்துறை அலுவலகத்தில் அந்த ஃபோன் கால் ரெக்கார்டு பண்ணப்பட்டிருக்கும் நேரத்தோடு பேசினவங்களோட அப்போது நான் அந்த ரெக்கார்டு அந்த ரெக்கார்டு வந்து நாங்கள் வச்சுருக்கோம் போலீஸ்கிட்ட பேசுனது போலீஸும் என்ன பிரச்சனை அப்படின்ற தகவல்லாம் வாங்குறாங்க இப்போ தகவல் வாங்கக்கூடியவர்கள் போலீஸ்காரர்களை அனுப்பியிருக்க வேண்டுமா வேண்டாமா அதிகமாக அனுப்பவில்லை ஏன் அனுப்பவில்லை என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தமாக இருக்கும் அவர் தான் இவங்களைலாம் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்களையும் நாங்கள் கேள்விப்படுறோம் இப்போ காவல்துறையினரை அனுப்பாதது ஒரு பிரச்சனை அனுப்புனது கம்மியா அனுப்புனதும் ஒரு பிரச்சனை காவல்துறைக்கு புகார் கொடுத்தும் இப்படி கமிஷனர் ஆபீஸ்க்கு வெளியவே மைய பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு கலவரம் நடந்திருக்கு ஏழை முக்காலுக்கு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்து அஞ்சு நிமிஷத்துல வந்துடலாம் கமிஷனர் தந்தி அப்போ எட்டே முக்கால் வரைக்கும் காவல்துறையினர் இவர்களை அதிகமாக படைகளை அனுப்பாதது வேண்டுமென்றே திமுக கலவரம் நடக்க வேண்டும் என்று திட்டம் போட்டதும் அதற்கு காவல்துறையினரை திமுக அடக்கி வைத்திருப்பதும் தான் காரணம் அப்படின்றது எங்க குற்றச்சாட்டு இரண்டாவது நான் மீண்டும் சொல்கிறேன் அன்னைக்கு இந்த திமுகவினர் ஆயுதங்களோடு என்னை தாக்கிய போது என்னை தற்காத்தது என்னுடைய தம்பிகளும் காவல்துறையினரும் தான் அந்த இடத்துல காவல்துறையினர் என்னை பாதுகாப்பாக அந்த கேட்டுக்கு பின்னாடி விடாம இருந்திருந்தா நிச்சயமாக வெட்டுப்பட்டிருப்பேன் நல்லா கொல்லப்பட்டிருப்பேன் அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் சோடா பாட்டில் இருந்து பட்டாக்கத்திலிருந்து உருட்டுக்கட்ட கட்ட வரைக்கும் எல்லாம் இந்த திமுக உக்காரங்க வச்சிருந்தாங்க இப்போ என்னை காப்பாற்றியது நான்கு பேர் கொண்ட காவல்துறை ஆனால் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்போது அதிகமான காவல்துறை அனுப்பாதது யாருடைய குற்றம் இல்லை அவர்களை அனுப்ப விடாமல் செய்த அரசியல்வாதி யார் அந்த அரசியல்வாதிக்கு அழுத்தம் கொடுத்தது யார் இப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம் மாதிரி தமிழக அரசோ இல்லை காவல்துறையோ கடந்து போயிடலான்னு நினைக்காதீங்க இப்போ எங்களோட இருந்த ஒரு தம்பியை கைது செய்து நீங்க புழல் சிறையில அடைச்சிருக்கீங்க அந்த பையனோட ஒரே தப்பு என்னை இவர்கள் போது என் பக்கத்துல இருந்து பாதுகாப்பா தான் அந்த சம்பவத்துல நான் வீடியோல கூட காட்டுறேன் என்னை சுற்றி பாதுகாப்பாக இருந்த ஆறு பேர் மீதும் வழக்கு பதிவுபட்டு அப்படின்னா என்னன்னா சூர்யா அவர்களுடைய செயல்பாட்டை முடக்கிவிடலாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம் இனிமே நீங்க யாரும் வரவே கூடாது உங்க யாருக்கும் கருத்துரிமையே இல்லை திமுகவை விமர்சித்து பேசவே கூடாது அப்படின்ற ஒரு அதிகார துஷ்பிரயோக போக்கில் திமுகவினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நீங்க ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கீங்க நாங்கள் இருபது மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கோம் மத்தியில் ஆட்சியில் இருக்கோம் நீங்க இப்படி போன்ற அராஜகங்களை செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அதற்கான எதிர்வினையை பார்க்க தான் போகிறீர்கள் இது அரசியல் பிரச்சனை ஆனா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்றால் கண் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் கண் முன்னாடியே திமுகவினர் பிஜேபியினரை போட்டு தாக்குகிறார்கள் ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா தாக்கப்பட்டவர்கள் மீது பொய் வழக்கு பதிவுப்பட்டு அவர்கள் சிறைக்குள்ள இருக்காங்க அப்போ ஒரு கட்சியை சேர்ந்தவர்களுக்கு மத்தியில் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு இப்படியான ஒரு விஷயம் நடக்குது ஒரு சாமானிய மனிதன் ஒரு திமுகவினை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு கூட இந்த மாநிலத்தில் உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது உச்சக்கட்ட அடாவடித்தனமும் அராஜகமும் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது இது முதல்வருடைய கண்காணிப்பிலே அவர் வைத்திருக்கக்கூடிய காவல்துறை அலுவல காவல்துறை வைத்துக்கொண்டு இது நடந்து கொண்டிருக்கின்றது நிச்சயமாக இதற்கான விளைவுகளை சந்திக்க போகிறார்கள் இதை விடுவதாக நாங்கள் இல்லை கையும் களவுமா திமுகவினரும் மாட்டியிருக்கு திமுகவுக்கு உதவி செய்ய போய் காவல்துறையும் மாட்டிருக்கு தமிழக அரசும் மாட்டியிருக்கின்றது இதற்கான என்னென்ன எஃபர்ட்ஸ் எடுக்கணுமோ நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம் அதை குறித்து உங்களுக்கு சொல்ல வரோம் நாங்கள் ஊடகங்கள் கிட்ட கேட்பது இது போன்ற அடியாட்களை பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இந்த போடு வரக்கூடிய அடியாட்களை உங்கள் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள வைக்காதீர்கள் இதே போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உங்களுக்கும் வரும் திமுக ரவுடிகள் வந்து இந்த ஒரு கொலை தாக்குவார்கள் நடக்காம நடந்து நிச்சயமா அடுத்த விஷயத்தில் நடக்கும் அதனால தயவு செய்து எல்லார்கிட்டையும் மக்கள் கிட்ட சொல்றது திமுக எவ்வளவு கோரமுகம் படைத்தவர்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் இந்த சம்பவத்தின் மூலமா இந்த சம்பவத்துல நடந்த உண்மைகள் வெளியே வரும் அப்ப அவர்கள் நிரூபிக்கப்படுவார்கள் எவ்வளவு கோழைகள் எவ்வளவு மோசமானவர்கள் எவ்வளவு கேவனமானவர்கள் தமிழகத்தை எப்படி பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு இவர்கள் துடித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிச்சயமா தெரிய வரும் அது வரைக்கும் காத்திருப்போம் நன்றி வணக்கம் நிறைய செக்ஷன்ல போட்டிருக்காங்க பிரதர் எஃப்ஐஆர் பாருங்க I do